It's Dixie and Charli D'Amelio. Come with us to follow our day at Lulu's on Melrose. X Charli Footwear.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். என்னடா எப்போ பார்த்தாலும் மற்றவனை குறை சொல்றியே, என்னடா எப்போ பார்த்தாலும் மற்றவனுக்கு கருத்தை சொல்றியே, அல்லாட்டி என்னடா எப்போ பார்த்தாலும் வேலை இல்லாமல் சும்மா இருந்து வீடியோ போட்டு இருக்கிறியே என்று பலற்ற கருத்துக்காகத்தான் இந்த வீடியோ. அதாவது ஒரு கோயிலில் பூசாரி வந்து உங்களுக்கு தெரியும், அந்த பூசாரிக்கு தான் உரிமை இருக்குது அந்த தெய்வத்தை பேசுறதுக்கு. அதாவது மணி அடித்து கத்துற கத்து நீங்கள் அதை மொழிபெயர்த்து கேட்டால் காதால ரத்தம் பெறும். ஸோ அப்படி கொத்த கத்து தான் அந்த பூசாரி கத்தி கொண்டிருக்கிறார். ஸோ அதே மாதிரி ஒரு தகப்பனுக்கு மகனை பேச உரிமை இருக்குது, அதே மாதிரி தாய்க்கும் அந்த உரிமை இருக்குது. ஆனால் ஒரு இனத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு இனம் புலவிட்டு அந்த இனத்தை அந்த தன்னை சொந்த இனத்தை தட்டி கேட்கவோ அல்ல திருத்தவோ உரிமை இல்லையா? இதுதான் நான் கேட்பேன். ஸோ அந்த உரிமையோடு தான் நான் உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு சில விடயங்களை கேள்வியாயும் வைக்கிறது என்ற சந்தேகங்களையும் உங்கள்கிட்ட கேட்கறது, நீங்கள் விடுற பிள்ளைகளையும் நான் ஒரு தெளிவோட விளக்கத்தை கொடுக்கிறது, அவ்வளவுதான். மற்றபடி உங்கள் ஒரு நாளும் நான் கோவப்படுறேன், ஏன்னா நீங்கள் என்ற சொந்தங்கள், அவ்வளவுதான். அடுத்ததாக பார்த்தோம்னா இப்போ காட்டின வீடியோ, இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தா இந்த வேலை இல்லாமல் இருக்கிறானே என்ற ஒரு கூட்டம் எழுதுறதுக்கு அவர்களுக்கு ஒரு செருப்பால் அடித்த மாதிரி ஒரு வீடியோ காட்டுவோம் என்றது. ஏன்னா அவர்கள் உண்மை அவர்கள் நினைச்சு நான் மனவருத்தப்படுறேன் என்னென்னா, அவர்கள் ஒரு சிலர் கிணத்து தவளையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது இந்த வீடியோவால் இவ்வளவு பணம் சம்பாதிக்கலாம் என்று, அதாவது டிக்டாக்கால் இவ்வளவு பணம் சம்பாதிக்கலாம் என்றது. அதாவது உலகிலேயே ஒரு பெண், அது இத்தாலியைச் சேர்ந்த டிலக்ஸ் எமிலியோ என்ற ஒரு பெண், டிக்டாக்ல இப்போ நான் காட்டின பெண் டிக்டாக்ல கிட்டத்தட்ட $17 மில்லியன் சம்பாதிக்குது வருஷத்துக்குண்டா. நீங்கள் நம்புவீங்களா? அதான் உண்மை. ஸோ அப்படி கொத்த பெண் தான் நீங்கள் பார்த்த இந்த பெண். ஸோ இந்த பெண் வந்து 17 மில்லியனுக்கு கிட்ட சம்பாதிக்குது இந்த டிக்டாக் என்ற இணைய தளமூடாக. ஆனால் அந்த கிணத்து தவளைகளுக்கு அது தெரியாது. அதற்காக நான் உடனே நீங்கள் நினைக்கப்படாது நான் 17 மில்லியன் சம்பாதிக்கிறேன் இல்லாட்டி அது அந்த அளவுக்கு நாங்கள் இன்னும் வளர முடியலை, வளர இயலாது. ஏனென்றால் நாங்கள் தமிழ் வீடியோக்கள் நாங்கள் போடுறது. அதாவது இங்கே பிறந்த எங்கள்ட சொந்தங்கள் அவர்கள் வந்து முயற்சி எடுக்கலாம், அவர்கள் வந்து பல விடயங்களை சாதிக்கலாம். ஏன்னா அவர்களுக்கு ஆங்கிலம் தாராளமாக தெரியும். அவர்கள் இதை செய்தார்களா இருந்தால் பல மில்லியன்களை தட்டி கொண்டு போகலாம். அந்த மில்லியன்கள் வந்து எங்களோட சொந்தங்கண்ட கையில் கட்டாயம் ஒரு காலத்தில் விளையாடுமன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ தயவு செய்து மற்றவன் என்ன செய்கிறான்ன்றதை பார்க்குறத விட நீ என்ன செய்கிறான்றதை பாரப்பு. அதுதான் உண்மை சொல்லப்போனால் மேலான ஒரு விடயம். நன்றி, வணக்கம். முடிஞ்சால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீ என்ன வேலையை செய்யாமல் என்ன செய்து கொண்டிருக்கேன்னு கேட்கிறவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பதிலடியாக இருக்கட்டும். நன்றி.